Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் சீனிவாஸ் ராஜகோபாலா. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஒரு நுரையீரல் சிறப்பு சிகிச்சை நிபுணர் நீங்கள். நுரையீரல் தொடர்பான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நமக்கு வரும் அப்படிங்கிறது எப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா கொரோனா டைமில் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் தான் நுரையீரலுடைய இம்பார்ட்டன்ஸ் அல்லது இதிலிருந்து இவ்வளோ வியாதி பிரச்சனை நமக்கு வரும், அதுக்கும் ஹார்ட்டுக்கும் ஒரு தொடர்பு உண்டு, இதனால் இது இதனால் இதுன்னு வரக்கூடுங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு வெளிச்சத்துக்கு வந்தது. ஆனாலும் கூட இப்போ நமக்கு வந்து இந்த ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், நுரையீரல் தொடர்பான சுவாசம் தொடர்பான விஷயங்கள், மாசு அப்படிங்கிறது வந்து எக்கச்சக்கமாக கூடுது. இது வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு காலத்தில் குளிராக இருக்கணுங்கிறக்காக ஏசி போட்டோம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை காற்று மாசை கட்டுப்படுத்துறதுக்காக ஏசியை உபயோகப்படுத்துங்க, அது நல்லது அப்படிங்கிற அளவுக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி மிஷினு, அதை சுத்தப்படுத்தும், இதை சுத்தப்படுத்தும், இல்லை ஆக்சிஜன் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு ரெஸ்பிரேட்டரி விஷயங்களுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். கரண்ட்டாக நம்ம இப்போ இருக்கிற சூழலை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ரெஸ்பிரேட்டரி பிரச்சனைங்கிறது எது டாக்டர்?
நீங்கள் சொன்ன மாதிரி கொரோனாக்கு அப்புறம் தான் ஒரு ரெஸ்பிரேட்டரி டிசீஸோட பப்ளிக் அவேர்னஸ் இருக்குது. ரெஸ்பிரேட்டரி டிசீஸ் பற்றி எது முக்கியம் அப்படின்னு டாக்டர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பொதுவாக ரெண்டு செப்பரேட் ப்ராசஸ். ஒன்று வந்து அக்யூட் ரெஸ்பிரேட்டரி இல்னஸ், அதாவது ஒரு சடனாக திடீர்னு வர ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ். இன்னொன்று நாள்பட்ட ரெஸ்பிரேட்டரி வியாதிகள். ஸோ அக்யூட் ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளத்தில் நீங்கள் ஏற்கனவே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க, கோவிட் அப்படிங்கிறது ஒரு அக்யூட் வைரல் நிமோனியா. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டாப் 5 காசஸ் ஆஃப் மார்ட்டாலிட்டி, எதனால் இந்தியர்கள் உயிரிழக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பேசிக்கலாக 3 விஷயம் வந்து ரெஸ்பிரேட்டரி. ஒன்று வந்து நிமோனியாஸ், ரெண்டாவது வந்து டியூபர்க்ளோசிஸ். பட் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு பொதுவாக கம்யூனிட்டியில் தெரியாதது நாள்பட்ட நுரையீரல் வியாதி, chronic obstructive pulmonary disease. So இது எவ்வளோ காமன் அப்படின்னா 55 மில்லியன் அப்படின்றாங்க. 5.5 கோடி இந்தியன்ஸ்க்கு இது இருக்குது. அண்டு இதனால் என்ன டாக்டர் அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் வந்து ரஃப்லி 10 லட்சம் பீப்புள் இதனால் உயிரிழக்கிறாங்க. பட் இன்னும் நம்மளுக்கு கொரோனாவில் ஆப்வியஸ்லி இவ்வளோ பேர் உயிரிழக்கல, ஆனால் நம்ம சடனாக நடந்ததுனால ஒரு பப்ளிக் அவேர்னஸ் இருக்குது. பட் இது நடந்துகிட்டே இருக்குது பல வருஷமாக. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இந்த டாப் 5 காசஸ் ஆஃப் டெத்தில் ஒன்லி 1 காஸ் is increasing, அது வந்து இந்த நாள்பட்ட நுரையீரல் வியாதி. ஸோ இது this is the only cause. அதை இன்க்ரீஸும் ஆகுறது, இதனால் நிறைய பேர் இன்னும் உயிரிழக்கிறாங்க. பட் இது இன்னும் நம்மளுக்கு பப்ளிக் அவேர்னஸில் போய் சேரல. ஹோப்ஃபுல்லி இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸில் இந்த அவேர்னஸ் இம்ப்ரூவ் ஆகும்.
இப்போ நுரையீரலில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, அதில் நாள்பட்ட வியாதி அல்லது குரானிக்கல் உடனே வர்றது, இப்படி நம்ம எதை எடுத்துக்கிட்டோம்னாலும் அதை தடுக்கக்கூடிய அளவில், ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய அளவில், அல்லது நுரையீரலுக்கு வலு சேர்க்கக்கூடிய அளவில் நமக்கு வந்து இது வரைக்கும் ஏதாவது ஒரு இன்ஜெக்ஷன்ஸ் மாதிரியோ மற்ற தடுப்பூசிகள் மாதிரி எதுவும் கண்டுபிடிக்கப்பட்டு போடக்கூடிய சூழல் இருக்கா டாக்டர்?
நிச்சயமாக இருக்கே. அண்டு நம்மள குழந்தைங்களில் இது ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ குழந்தைங்களுக்கு நிமோனியா வராமல் இருக்கிறதுக்கு நிமோனியா வேக்சின் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அண்டு அது வந்து 3 டோசஸோ 2 டோசஸோ கவர்மெண்ட்டோட ஷெட்யூல் படி நம்ம கொடுத்துட்ருக்கோம். பட் இந்த நாள்பட்ட நுரையீரல் வியாதி இருக்கிறவங்களுக்கு இதே மாதிரி நிமோனியா வரத்துக்கு ரிஸ்க் இருக்குது. ஸோ அண்டு நம்ம ஜென்ரேஷன் அண்ட் இந்த ப்ரீவியஸ் ஜென்ரேஷனில் இந்த நிமோனியா வேக்சின் குழந்தையாக இருக்கும்போது கொடுக்கப்படலை. ஸோ நம்மளுக்கு அந்த வியாதிக்கு அகெயின்ஸ்டாக நம்மளுக்கு தடுப்பு சக்தி இல்லாதது வயசாகும் போது அது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அதிகமாகுது. ஸோ டெஃபினெட்லி மோர் தென் 50 உங்களுக்கு heart problem, liver problem, kidney problem, uncontrol diabetes, இல்லை கேன்சர்னால ப்ராப்ளம், கேன்சரோட ட்ரீட்மெண்ட்ஸ்னால ப்ராப்ளம்னாலும் நம்மளுக்கு மெயின் ஆர்கன் ஓப்பன் ஆர்கன் நுரையீரல் தான் வந்து நம்மளுக்கு மெயினாக கிருமிகள்லாம் என்டர் ஆகிற ஒரு போர்ட்டல் நம்மளுக்கு கோவிட் போது அது தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை தடுக்கிறதுக்கு நியூமோகாக்கல் வேக்சின் டெஃபினட்டாக பயனாகுது. இதை தவிர நம்மளுக்கு இன்ஃப்ளூயன்ஸா என்ற ஒரு வைரஸ் ரொம்ப வருஷமாக 100 வருஷமாக நம்ம கம்யூனிட்டியில் சுற்றிட்டுருக்கு. இது பீரியாடிக்கலாக எப்படி கோவிட் புது புது ஸ்ட்ரெயின்ஸ் வர மாதிரி இது உருமாறுது.
உருமாறும்.
உருமாறும் போது நம்மளுக்கு ஒரு மேஜர் தடுப்பு சக்தி இல்லாத போது எப்படி கோவிட் பரவுச்சோ அதை மாதிரி இந்த வைரஸ் கிருமியும் திடீர்னு பரவி இன்னொரு நிறைய ப்ராப்ளம்ஸ், அதே மாதிரி ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், நிமோனியா, வென்டிலேட்டர் இது தேவைகள் இதெல்லாம் ஆகலாம். ஸோ நம்ம இதே குரூப் ஆஃப் பீப்புளுக்கு நம்ம இன்ஃப்ளூயன்ஸா வேக்சின்ஸும் தரோம். இந்த இன்ஃப்ளூயன்ஸா வேக்சின் அன்ஃபார்ச்சுனேட்லி மாறிட்டே இருக்கிறதுனால சீசனலாக ஒரு ஒரு வருஷமும் தேவைப்படும்.
எந்த ஒரு சாதாரணமான ஒரு தொற்று நாள்பட்ட வியாதியாக இதை மாற்றுது டாக்டர்?
ஜென்ரலாக வந்து நாள்பட்ட வியாதின்றது இன்ஃபெக்ஷனால் அவ்வளோ காமனாக வரதில்லை. மற்ற எக்ஸ்போஷர்ஸ், ஸோ நுரையீரல் வந்து ஒரு ஓப்பன் ஆர்கன். நம்ம வந்து சுவாசிக்கும் போது நம்ம பொதுவாக நம்ம அவேர்னஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதான் நீங்கள், what you eat is what you are அப்படின்றது ஒரு அவேர்னஸ் இருக்குது. பட் நம்ம என்ன சுவாசிக்கிறோமோ அது கூட நம்ம தான். ஸோ ஏன்னா அந்த கான்டாக்டில் இருக்கும் போது நம்மளோட பாடியை வந்து அது டெஃபினட்டாக பாதிக்க வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு நாளும் நம்ம 14,000 லிட்டர்ஸ் நம்மளை அறியாமல் லங்ஸ்குள்ளே நம்ம சேர்க்குறோம். ஸோ இந்த 14,000 லிட்டர்ஸில் என்ன இருக்குது அப்படிங்கிறத யாருமே ஆராய முடியாது. பொதுவாக நம்ம என்வாயர்மெண்ட் ஓரளவுக்கு மாசுபடாமல் இருக்குது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த என்வாயர்மெண்ட்டில் என்ன மாதிரியான விஷயம் அந்த லங்ஸை டேமேஜ் பண்ண முடியும் அப்படின்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்மளுக்கு ஸ்மோக்கிங். ஸோ ஸ்மோக்கிங் வந்து continues to be a big problem இந்தியாவில். இன்னும் வந்து 10% ஆஃப் the population வந்து ஸ்மோக்கிங் டொபாக்கோ இருக்குது. இது டெஃபினெட்லி மென்னில் அதிகம், விமெனில் கம்மி. இதை தவிர ஓரல் ஸ்மோக்லெஸ் டொபாக்கோ, பான், குட்கா அந்த மாதிரி இன்னொரு 20-30% யூஸ் பண்ணுறாங்க. So 40% of the population நம்மளுக்கு டொபாக்கோ யூசேஜ் இருக்குது. ஸோ இது ஒரு பிக் ரிஸ்க் ஃபேக்டர். இதை தவிர தானாக ஸ்மோக் பண்ணலனாலும் இப்போது ஆஃபீஸ்க்கு போகிறோம் இல்லை ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி எதாவது பேசிவ் ஸ்மோக்கிங், இது ஒரு பெரிய problem.
பாசிவ் ஸ்மோக்கிங்.
So 1 in 3 people வந்து ஒர்க் ஆர் சோஷியல் சுச்சுவேஷனில் they are expose to passive smoking. So இது adding to the risk of நாள்பட்ட நுரையீரல் வியாதி. The third most important things air pollution. So நீங்களே வந்து இப்போது ஒரு வின்டர் சீசன் ஆரம்பிக்கும் போது நீங்கள் டெல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உடனே கேள்விப்பட்டிருப்பீங்க, நார்த் சவுத் ரூலுன்னுவாங்க, திவாலியில் கிராக்கர் படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதனால் அப்படின்னா நம்மளோட ஏர் குவாலிட்டி பொறுத்து ஒரு முக்கியமான விஷயம். ஏர் குவாலிட்டியில் வந்து பல விஷயங்கள் இருக்குது. மெயினாக வந்து நம்ம எப்படி அதை கணிக்கிறோன்னா, அதில் என்ன பார்ட்டிகுலேட் மேட்டர் இருக்குது, என்ன கெமிக்கல் இருக்குது அப்படின்றது. பார்ட்டிகுலேட் மேட்டர் அப்படின்னா என்னென்னா, காற்று தவிர அதில் சாலிட் பார்ட்டிகல்ஸ் இருக்கிறது. இதனால் என்ன டாக்டர் அப்படின்னா, இந்த சாலிட் பார்ட்டிகல்ஸ் நம்ம சுவாசிக்கும் போது பெரிய சாலிட் பார்ட்டிகல்ஸ் காதுமூக்கு தொண்டையில் டெபாசிட் ஆகும். சின்ன பார்ட்டிகல்ஸ் வந்து இதை பைபாஸ் பண்ணி, ஏர்வே ப்ரொடெக்ஷனை பைபாஸ் பண்ணி நுரையீரலுக்குள்ளே டீப்பாக போகும். நுரையீரலுக்குள்ளே பக்கத்தில் இருக்கிற ரத்த குழாய்க்குள்ளே என்ட்ரி கூட ஆகலாம். ரொம்ப சின்னதாக இருந்தால் என்ட்ரி ஆகி ரத்தத்தில் கலந்து இருதயத்து வழியாக பிரெயின் அண்ட் அதர் பார்ட்ஸுக்கு போகலாம். இதை தவிர காற்றுல இருக்க சில மாசு பொருட்கள், sulphur dioxide, nitrogen dioxide, ozone அப்படிங்கிற ஒரு இந்த காம்போசிட் இண்டெக்ஸ் தான் ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ், AQI அப்படின்னு நம்ம சொல்கிறது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா AQI 50க்கு கீழே இருக்கணும். அது இது எல்லாத்தையும் போட்டு ஒரு சம்மரி இண்டெக்ஸ் புரிஞ்சுக்கிறது. அது க்ரீன் கலரில் கோட் பண்ணியிருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the times பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சென்னை நம்ம கோஸ்டல் ஏரியா நிறைய ஏர் ஃப்ளோ இருக்குது. ஸோ நீங்கள் கோஸ்ட் சைடில் இருக்க சென்னை பகுதியில் பார்த்தீங்கன்னா will be less than 50. இதுவே பார்த்தீங்கன்னா நீ கேரளா கிட்ட போனீங்கன்னா 15 கிட்ட இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ் அதிகமாக இருக்கோ, எவ்வளோக்கு எவ்வளோ ஏர் வெஹிக்கிள்ஸ் அதிகமாக இருக்கோ, நம்ம இதோட ஏர் குவாலிட்டி டெஃபினட்டாக வேர்ஸ் ஆக போகுது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு ஏர் ஃப்ளோ கம்மியாக இருக்கோ, எவ்வளோக்கு எவ்வளோ இன்லேண்டாக இருக்கும் போதோ இது ஆப்வியஸ்லி இன்னும் மோசமாக போகுது. இண்டோர் ஏர் பொல்யூஷன் நாலாவது ஒரு பார்ட். இண்டோர் ஏர் பொல்யூஷன் வந்து இது எப்படி அப்படின்னா, விறகடுப்பு, கெரோசின், இந்த மாதிரி எஸ்பெஷலி புவர்லி வென்டிலேட்டட் ஹவுசஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஜன்னலெல்லாம் இல்லாமல் ஒரு மாதிரி குறுகிய இடத்துல காற்று அந்த இன்கம்ப்ளீட் கம்பஷனோட பார்ட்டிகல்ஸை வெளியில் போக விடாமல் இடத்துல வந்து அதை எரிக்கும் போது, அதெல்லாம் கூட இங்கேயே வீட்டுக்குள்ளேயே இருக்கும் போது அதை நம்ம சுவாசிக்கும் போது சேம் எஃபெக்ட் நம்மளுக்கு வரும். இது மேக்ஸிமமாக யாருக்கு வரும் அப்படின்னா, சமைக்கும் போது சின்ன குழந்தைங்க வீட்டுக்குள்ளே இருக்கும் போது அவங்க அந்த லங்ஸ் வந்து பிறந்த உடனே வளர்றதில்லை. லங்ஸ் மெச்சூரிட்டி ஆகிறதுக்கு ஒரு 8 இயர்ஸ் ஆகும் and continues to grow till 20 years. 20 வயசு தான் நமக்கு பீக் லங் கெப்பாசிட்டி வரும். ஸோ இந்த வளர்கிற லங்ஸ் பாதிக்கும் போது நம்மளோட பீக் கெப்பாசிட்டி ஆட்டோமேட்டிக்காக வந்து கம்மியாயிடுது. அண்ட் ஆஃப்டர் 20 இயர்ஸ் எல்லாருக்கும் லங் கெப்பாசிட்டி ஸ்லோவாக செயலிழந்துட்டு போகுது over till 80 to 100 years. So நம்ம பீக் கெப்பாசிட்டியே ஏற்கனவே கம்மியாக இருக்கும் போது வயசாகும் போது டெஃபினட்டாக இது நாள்பட்ட நுரையீரல் வியாதியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மாறுது,
ஸோ ஜென்ரலாக பொதுவாக to summarise, smoking, passive smoking, outdoor air pollution, indoor air pollution, இது 4 மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்ஸ். இதை தவிர சைல்டுஹுட் ரெஸ்பிரேட்டரி டிசீசஸ், அதாவது சின்ன வயசில் நம்மளுக்கு ஒரு மேஜர் இன்ஃபெக்ஷன், நிமோனியாவோ டியூபர்குலோசிஸோ வரும்போது இந்த நுரையீரலை பாதிக்கும் போது நம்மளோட பீக் லங் கெப்பாசிட்டி டெஃபினட்டாக குறையிறது.
வந்திருக்கலாம், குறையுது.
சேம் திங் அடல்ட்ஹுட்லேயும் ஆகலாம், பட் ரொம்ப அதிகமானால் தான் அடல்ட்ஹுட்டில் பாதிக்கும். சைல்டுஹுட்டில் சின்னதாக இருந்தாவே பாதிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 5 திங்ஸ் தான் இம்பார்ட்டன்ட்.
டாக்டர், இந்த நுரையீரல் வியாதி அப்படிங்கிறதுல தொற்று அப்படிங்கிறது இருக்கா டாக்டர்? அதாவது ஒருத்தட்டிருந்து தும்மும் போது இருமும் போது பரவுறது இருக்குல்ல. ஏன்னா ஒருத்தட்ட இருக்க ஒரு வியாதின்னு வச்சுக்குவோம், ஒருத்தருக்கு ஒரு வியாதி இருக்குது, அது காச நோயாக இருக்கட்டும் அல்லது வேறு ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும்.
இவர் தும்முனார்னா இவர் பக்கத்தில் நின்னாலோ அல்லது இவர்கிட்ட எளிதில் வெகு வேகமாக அடுத்தவங்களுக்கு பரவுறது அப்படிங்கிறது எந்த ஒரு தொற்று டாக்டர்?
இப்போ நுரையீரல் தொற்று வியாதி அப்படின்னா நம்ம ஏற்கனவே பேசின நிறைய வியாதிகள் நுரையீரல் தொற்று வியாதிகள். ப்ரைமரிலி வந்து ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ், நுரையீரல் தாக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து தொற்று வியாதியாக இருக்கும். ஏன்னா அது நுரையீரல் எப்படி தாக்குதுன்னா காற்று வழியாக நுரையீரலை என்டர் பண்ணுறதுனால தான் தாக்குது முக்கால்வாசி வியாதிகள். ஸோ ப்ராடாக நீங்கள் எந்த மாதிரியான வியாதிகள் இந்த மாதிரி ஒரு பர்சன்லேருந்து இன்னொரு பர்சனுக்கு பரவக்கூடிய வியாதிகள்னு பார்த்தீங்கன்னா எல்லா வைரல் நிமோனியாஸும், அதில் கோவிட் ஒரு எக்ஸாம்பிள். நம்ம ஏற்கனவே இன்ஃப்ளூயன்சா நிமோனியாவை பற்றி பேசணும். இது வந்து எல்லாமே நம்ம இரும்பும் போதோ இல்லை ஈவன் பேசும்போதோ பக்கத்தில் இருந்து பேசினா கூட இந்த நம்ம பேசும்போது எடுக்கிற மூச்சில் கூட நம்மளுக்கு வந்து ஒரு ஆள்லேருந்து இன்னொரு பர்சனுக்கு டெஃபினட்டாக நம்மளுக்கு இது தொற்று ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்சோ இம்பார்ட்டண்ட், நுரையீரல் தொற்று வியாதி அப்படின்னு நம்ம பெருசாக பேசினா நம்ம காசு நோய் பேசாமல் இருக்கவே முடியாது. இந்தியா வந்து குளோபலாக நம்பர் 1 காசு நோயில். ஸோ நம்மளுக்கு இந்த காசு நோயினாலையும் நிறைய உயிரிழப்பு இருக்குது. ஸோ நம்ம காசு நோயை கண்ட்ரோல் பண்ணுறது நம்மளோட நாட்டோட பொருளாதாரத்தையே வந்து இம்ப்ரூவ் பண்ண வாய்ப்பு இருக்குது.
நுரையீரல் பிரச்சனையை அப்படி பார்க்கும் பொழுது ரெண்டு விதமாக பார்க்குறோம். ஒன்று குணப்படுத்தக்கூடியது, இன்னொன்று இல்லைங்க வேறு வழி இல்லைங்க, டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு தான் போகணும், மாற்று அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகிறோம். ஸோ டிரான்ஸ்பிளான்ட்டுங்கிற ஒரு விஷயத்தை அடுத்து பார்ப்போம். அதற்கு முன்னால் வேறு எந்த விதமான நுரையீரல் பிரச்சனை வந்தாலும் அதை வந்து நமக்கு குணப்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கா டாக்டர்?
ஸோ 99% ஆஃப் the நுரையீரல் வைத்தியத்தை நம்ம குணப்படுத்தலாம், இல்லை எஃபெக்டிவாக கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஓகே.
இப்போது குணப்படுத்தக்கூடிய நுரையீரல் வியாதிகள் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம பேசின எல்லா நிமோனியா தொற்று வியாதிகள் எல்லாமே குணப்படுத்துனது. ஸோ நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போனீங்க, கரெக்டான தொற்று கண்டுபிடிச்சி அதுக்கு ஏற்ற மாதிரி வைத்தியம் படுத்தினா அது அக்யூட் ப்ராப்ளம், அது சரியாக கம்ப்ளீட்லி சரியாக போக போகுது. ஸோ இந்த மாதிரி நிமோனியாஸ் அந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்து அக்யூட்லி கண்ட்ரோல் ப்ராப்ளம். சில ப்ராப்ளம் ஃபார் எக்ஸாம்பிள் நுரையீரலுக்குள்ளே ரத்த குழாயில் கட்டி இருக்குது, பிளட் கிளாட்ஸ் இருக்குது, அதுக்கு வைத்தியம் பண்ணால் ஒரு 6 மாதமோ இல்லை 1 இயரோ அது நிறுத்த முடியும். அது அக்யூட் ப்ராப்ளமாக இருக்குது. இதை தவிர நாள்பட்ட வியாதிகள் இருக்குது. நாள்பட்ட வியாதிகள் பொதுவாக நம்ம ஏற்கனவே நாள்பட்ட நுரையீரல் வியாதி க்ரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து இவ்வளோ வருஷமாக நம்ம லங்ஸ்குள்ளே மாசு அடைஞ்சதுனால வருது. ஸோ இதை நம்ம குணப்படுத்த முடியாது. பட் இதுக்கு எஃபெக்டிவான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. இதனால் என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு வருதோ அதுக்கு அடி சளி இரும்பல், மூச்சு வாங்குறது, இல்லை ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிஷன் ஆகிறது, நெபுலைசேஷன் தேவைப்படுது, இதெல்லாமே இல்லாமல் கொண்டு வர அளவுக்கு நம்மளுக்கு மெடிக்கேஷன்ஸ் இருக்குது, எஃபெக்டிவ் மெடிக்கேஷன்ஸ் இருக்குது. இன்க்ரீசிங்லி புது புது மெடிக்கேஷன்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதனால் நம்மளுக்கு பெரிய உயிர் சேதமோ இல்லை தினசரி வாழ்க்கையில் பாதிப்பு இல்லாத அளவுக்கு கொண்டு வர முடியும். ரெண்டாவது பெரிய நாள்பட்ட வியாதி என்னென்னா ஆஸ்மா. ஸோ ஆஸ்மா பற்றி நிறையா ஸ்டிக்மா இருக்குது கம்யூனிட்டியில், நிறையா அவேர்னஸ் இல்லாதையும் இருக்குது. வீசிங் வேறு, ஆஸ்மா வேறு. வீசிங்கிறது ஒரு சிம்டம், நம்ம எப்படி நெஞ்சு வலியோ அந்த மாதிரி வீசிங்கிறது நுரையீரல்லேருந்து கொயின்னு வருகிற விசில் சவுண்டை வீசிங் சொல்கிறோம். வீசிங் வந்து பல வியாதிகள்னால வரலாம். ஆஸ்மான்றது ஒரு வியாதி. அது வந்து ஒரு பர்டிகுலர் காஸ் ஆஃப் அலர்ஜி, நுரையீரலுக்குள்ளே இருக்கிற அலர்ஜினால் நுரையீரல் பாதைகள் குறுகும் போது நம்மளால் மூச்சு வெளியில் விடாத போது விட முடியாததுனால அந்த வெளியில் விடும் போது வர சத்தம் வந்து வீசிங். ஸோ நம்மளுக்கு ஆனால் பிரச்சனை எதனால் வரப்போகுதுன்னா அந்த சத்தத்தினால இல்லை, பிரச்சனை வந்து நம்மளுக்கு இந்த மூச்சு விட முடியாத கஷ்டப்படுறதுனால, இல்லை அடிக்கடி ரொம்ப சிவியராக டைட் ஆகி நம்மளுக்கு மூச்சை எடுக்க முடியாததுனால வர ஒரு வியாதி. குளோபலாக பார்த்தீங்கன்னா இந்தியா தான் most common country where there are asthma deaths. அதாவது உலகத்தில் 100 பேர் ஆஸ்மானால இறந்தாங்கன்னா 45 பேர் இந்தியாவில் இறக்குறாங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு இன்னும் அந்த எஃபெக்டிவ் மெடிகேஷன்ஸ் இருக்குது. நம்ம தான் குளோபல் கேபிட்டல் ஆஸ்மா மெடிகேஷன்ஸ் அவைலபிலிட்டிக்கு. இந்த அளவுக்கு ஆஸ்மா மெடிகேஷன்ஸ் யூஎஸில் கூட அவைலபிள் இல்லை. அந்த அளவுக்கு நம்மளுக்கு எஃபெக்டிவ் மெடிகேஷன்ஸ் இருக்குது. நம்ம ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி அந்த அளவுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, உலகம் ஃபுல்லாக சப்ளை பண்ணுறாங்க. ஆனாலும் அவேர்னஸ் இல்லாததுனால நம்மளுக்கு கண்ட்ரோல், ஆஸ்மா கண்ட்ரோல் இல்லாததுனால நம்மளுக்கு ஆஸ்மா டெத்ஸ் இன்னும் அன்ஃபார்ச்சுனேட்லி இருக்குது. நாள்பட்ட வியாதிகள் மற்றபடி பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலபிள் இல்லை ட்ரீட்டபிள்னு பார்த்தீங்கன்னா லங் கேன்சர், அது இன்னொரு வியாதி. ஸோ இது ஸ்மோக்கிங்னாலேயும் வருது, ஏர் பொல்யூஷன்னாலேயும் வருது. நம்ம ஏர்லி ஸ்டேஜஸில் கண்டுபிடிச்சா நம்ம டெஃபினட்டாக இதை வந்து குணப்படுத்த முடியும், இல்லை எஃபெக்டிவாகவும் ட்ரீட் பண்ண முடியும்.
கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வியாதி நுரையீரல் தொடர்பானது, காசநோயாக இருக்கட்டும், எந்த வியாதியாக இருக்கட்டும், அது திரும்ப அவங்களுக்கு வர்றதுக்கு எவ்வளோ சாத்தியக்கூறு உண்டு, எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை அவங்க இது நமக்கு தாக்கமாக தாக்கக்கூடிய சூழல் இருக்கான்னு பார்க்க வேண்டிய அவசியத்தில் இருக்கும்.
ஸோ அது ஒவ்வொரு வியாதியை பொறுத்து இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஆஸ்மா அப்படிங்கிற ஒரு வியாதியை பற்றி பேசணும். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஜென்ரலாக இன்ஹேலர்ஸை யூஸ் படுத்துவோம். எப்படின்னா நம்மளுக்கு யாருக்கா இப்போ மெட்ராஸ் ஐ வந்தது அப்படின்னா நம்ம ஐ ட்ராப்ஸ் போடுவோம், மாத்திரை சாப்பிட மாட்டோம். ஏன்னா அது ஓப்பன் ஆர்கன். அதே மாதிரி நுரையீரலும் ஒரு ஓப்பன் ஆர்கன். நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல ஒண்டி மருந்தை செலுத்தினா போதும், ஃபுல்லாக டேப்லெட் எடுத்து உடம்பு ஃபுல்லாக மருந்து போடணும்னு அவசியம் இல்லை. அதனால் நம்ம இன்ஹேலர்ஸ் சூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த இன்ஹேலர்ஸை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணும்போது நுரையீரலில் இருக்கிற அலர்ஜி வந்து கம்மியாகும் போது அந்த வீசிங், நுரையீரலோட சுருக்கம் கம்மியாகுது, நுரையீரலோட வலிமை இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இதை ரெகுலராக இன்ஹேலர் எடுக்கும்போது எவ்வளோ கண்ட்ரோலில் இருக்கும்ன்றது ரொம்ப முக்கியம். அதாவது இந்த வீசிங் நடுவில் நம்ம ஷெடியூல் டோஸஸ் தவிர நடுவில் தேவைப்படலை, இதனால் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் 6 மாதத்துக்கு ஒரு தடவை டாக்டரை பார்த்தா கூட போதும், வருஷத்துக்கு ஒரு தடவை இதுக்கு உரிய டெஸ்ட் பண்ணால் கூட போதும். கட்டுக்கொள்ள இல்லை அப்படின்னா நம்ம ஃப்ரீக்வன்சி விசிட்ஸ் மேபி இன்க்ரீசிங். இதே this is also இந்த நாள்பட்ட நுரையீரல் வியாதி சிஓபிடிக்கும் இது ட்ரூ. ஸோ ப்ராடாக நம்ம பேசாதது தேர்ட் குரூப் ஆஃப் கண்டிஷன்ஸ் நுரையீரல் சுருக்க வியாதி. நீங்கள் வந்து மானிட்டரிங்கை பற்றி பேசினா இது ஒரு பெரிய குரூப் ஆஃப் டிசார்டர்ஸ். நுரையீரல் சுருக்கம் வந்து ஒரு 250-300 வியாதிகள்னால வரலாம். இதுனா அப்படின்னா என்ன அப்படின்னா லங்ஸ் வந்து பஞ்சு போல் இருக்கிற ஒரு பலூன், ஏதோ ஒரு எக்ஸ்போஷர்னால இந்த நுரையீரல் வந்து இந்த பஞ்சு போல் இருக்கிறது கல் போல் ஆச்சுன்னா அப்போது அந்த கெப்பாசிட்டி கம்மியாகுது. உங்களுக்கு எந்த காற்றுலேருந்து ஆக்சிஜன் எடுக்கிற தன்மை நுரையீரலுக்கு போயிடுது. அப்போ ரத்தத்தில் ஆக்சிஜன் குறையுது, அப்போ நம்மளுக்கு மூச்சு வாங்குது, இருமல் வருது. அண்டு ரொம்ப ரொம்ப லங்ஸ் வந்து ஃபுல்லாக கல் மாதிரி ஆயிடுச்சுன்னா ஆப்வியஸ்லி இது உயிர் சேதத்தில் போய் விடுறதுக்கும் ஒரு ரிஸ்க் இருக்குது. ஸோ இது எதனால் பொதுவாக வருது அப்படின்னா ஸ்மோக்கிங் அகெயின் ஒரு பெரிய காஸ்.
நம்மளுக்கு இன்ஹேல்டு எக்ஸ்போஷர்ஸ், இது வேலை சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வெள்ளை உடைக்கிறவங்க, இல்லை செராமிக் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க ஃபார் எக்ஸாம்பிள், இல்லை கோல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு அது கோல் ஒர்க்கர்ஸ் நிமோகோனியோசிஸ் இது பாதிக்க வாய்ப்பு இருக்குது.
பெருசாக பாதிக்கும்.
இல்லை சில எக்ஸ்போஷர்ஸ் பேர்டுனால இப்போ நிறைய ரெக்கக்னிஷன் இருக்குது, பிஜன் எக்ஸ்போஷர்னால இது ஒரு group of disorders called hyper sensitive pneumonitis. அதாவது இந்த பிஜனோட ஃபெதர்ஸோ இல்லை அதோட ட்ராப்பிங்ஸோ நம்மளுக்கு ஒத்துக்காமல் இருந்ததுன்னா, எல்லாருக்கும் வரணும்னு அவசியம் இல்லை, ஒரு 100 பேரில் ஒருத்தவங்களுக்கு ஒத்துக்காமல் இருந்ததுன்னா இது ஒரு அலர்ஜி, ஹைப்பர் சென்சிட்டிவ் அலர்ஜி.
அலர்ஜி.
அப்போ அது நுரையீரல் போகிற பாதையை ஒண்டி பாதிக்காமல் நுரையீரலையே சுருக்கக்கூடிய அது தன்மை இருக்குது. இது மாதிரி இதை தவிர நிறைய குரூப் ஆஃப் டிசார்டர்ஸ் இருக்குது. லைக் வாத நோய் சம்மந்தப்பட்ட ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படி அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட குரூப் ஆஃப் டிசார்டர்ஸ். அந்த வாத நோய் வந்து ஜாயிண்ட் எப்படி பாதிக்குதோ அது மாதிரி நுரையீரலை சுருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வாத நோய்க்கு ஆன்டிபயோட்டிக்ஸ், ஹார்ட் மெடிகேஷன்ஸ் இதெல்லாமே வந்து சைடு எஃபெக்டாக நுரையீரலை சுருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை தவிர வம்ச வழியாக சில காசஸ் இருக்குது, வம்ச வழியாக நுரையீரல் சுருக்க வியாதிகளும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட் காசஸ்னால நுரையீரல் சுருங்கும் போது இது ஒரு சீரியஸ் டிசார்டராக போய் முடியலாம் நம்மளுக்கு.
மாற்று அறுவை சிகிச்சைக்கு போவோம் டாக்டர். நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பயத்தை இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை அது. நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னா ஹார்ட்டுக்கே கூட மாற்று அறுவை சிகிச்சைன்னு கேள்விப்பட்டீங்கன்னா மற்ற எல்லாத்தையும் ஜீர்ணிச்சுக்கிறவங்க மாற்றுங்கிற வார்த்தைக்கு வரும்பொழுது கிட்னி, லிவர் இந்த ரெண்டு விஷயம் எளிதாக ஜீர்ணிச்சுக்கக்கூடிய அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு இருக்குது. கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணார், லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாருங்கிற ஒரு வார்த்தை எளிதாக வந்துருச்சு. ஆனால் ஹார்ட்டுக்கு நுரையீரலுக்கு அந்த மாதிரி வரலை. ஹார்ட்டு, நுரையீரல் இது ரெண்டும் தொடர்பான வியாதியாக இருந்தால் கூட நுரையீரலில் டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் கையாளப்படுது டாக்டர்?
ஸோ இது எதனால் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு கிட்னி அண்ட் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் நம்ம கம்யூனிட்டியில் ரொம்ப வருஷமாக ஆல்ரெடி இருக்குது. ஸோ ஒரு 30 வருஷமாக ஆல்ரெடி இந்த டிரான்ஸ்பிளான்ட்ஸ்லாம் வந்து கிட்னியை பொறுத்த வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. இப்போ ஒரு 20 வருஷமாக லிவரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கு.
எளிதாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
But heart and lung transplant வந்து அந்த அளவுக்கு வைட் ஸ்ப்ரெட்டாக அவைலபிள் ஆகலை. இப்போ நீங்கள் ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்மளுக்கு பிஃபோர் 2000s ஆரம்பித்தாலும் நம்பர்ஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆகலை, நிறைய சென்டரில் பண்ணலை. லங் டிரான்ஸ்பிளான்ட்றதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு 2013 ஆரம்பிச்சதே. அண்ட் இன்க்ரீசிங் நம்பர்ஸ் கோவிட்க்கு அப்புறம் தான் ஒரு அக்செப்டன்ஸே இருக்குது. ஸோ லெஸ் தென் 5 இயர்ஸ் தான் நம்மளுக்கு இந்த அக்செப்டன்ஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு இன்னும் அந்த ஸ்டிக்மா, அந்த பயம் இன்னும் வந்து போகலை. நீங்கள் நிறைய டாக்டர்ஸே வந்து இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இன்டர்வென்ஷன் அப்படின்ற இன்னும் நம்பிக்கை போய் சேரலை. ஆனால் லங் டிரான்ஸ்பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இது புது இன்டர்வென்ஷன் இல்லை. உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு 45 வருஷமாக இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான நடந்துகிட்ருக்க ஒரு விஷயம். அண்டு இது கரெக்டான முறையில் நம்ம எப்படி ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டை கையாளணுமோ அதே மாதிரி இந்த லங் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு அதுக்குரிய ப்ரிகாஷன்ஸ் பண்ணாலும் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஷார்ட் டேர்மில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோ அதே அளவுக்கு ஷார்ட் டேர்மில் லங் டிரான்ஸ்பிளான்ட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
டோனர் எங்கேருந்து வருவாங்க டாக்டர்?
கிட்னியும் லிவர்லும் இதுதான் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் லங்கை பொறுத்த வரைக்கும். கிட்னியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 2 கிட்னி இருக்கிறதுனால ஒரு கிட்னியை டொனேட் பண்ணலாம், லிவர் ஒரு பகுதியை டொனேட் பண்ணால் அது திருப்பி க்ரோ ஆகிடும். ஆனால் ஹார்ட் அண்ட் லங்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளோட 2 லங்ஸும் நம்மளுக்கு தேவை. ஒரு எக்ஸசைஸோ இல்லை ஒரு இன்க்ரீஸ்ட் ஆக்டிவிட்டி லெவல்லையோ நம்மளுக்கு தேவை. அதனால் பொதுவாக மூளைச்சாவுனால உயிரிழந்தவங்க தான் வந்து டொனேட் பண்ண முடியும் இதுக்கு. ஸோ யூஸ்வலாக வந்து இந்த டிசீஸ் டோனர் டொனேஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
கெடவர்லேருந்து எடுக்க முடியாது.
நம்ம ரொம்ப வெரி ஸ்மால் சென்டர்ஸில் வந்து லைவ் டொனேஷன் இருக்குது. பட் பொதுவாக 99.9% வந்து டிசீஸ் டோனர். இது எதனால் அப்படி சேலஞ்சிங் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியும் போது ஒரு கிட்னியை பண்ணுறோம், ஆனால் யூஸ்வலாக பொதுவாக ரெண்டு லங்ஸும் பண்ணுறோம். ஏன்னா மேக்ஸிமமாக நம்ம லங் கெப்பாசிட்டி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால நம்ம ரெண்டு லங்ஸும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம்.
ஸோ நான் புரிஞ்சுக்கிறது, லங் டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிறது எப்படி கிட்னியை ஒரு கிட்னி பண்ணுறோமோ அந்த மாதிரி இல்லாமல் முழுமையாக ரெண்டு லங்ஸும் சேர்த்து எடுக்கணும் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கும் பொழுது அதுக்கு டோனருங்கிறது சாத்தியக்கூறு இல்லை 1% கூட. ஸோ எங்கேருந்து எடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி மூளைச்சாவு அடைந்தவர்கிட்ட எடுக்கும் பொழுது தான் முழுமையாக அதை அகற்றி இங்கே கொண்டு வர முடியும் இல்லையா டாக்டர்?
கரெக்ட். சில கண்டிஷனில் நம்ம சிங்கிள் லங்கும் பண்ணலாம். பட் அது வந்து ரொம்ப ஸ்மால் குரூப் ஆஃப் பீப்புள். பொதுவாக இப்போ சின்ன வயசில் இருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் மேக்ஸிமமாக லங் கெப்பாசிட்டி கொடுக்கணும், இல்லை ரொம்ப லேட்டாக வந்திருக்காங்க, அவங்களுக்கு நுரையீரல் வியாதி ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் இருதயத்தை பாதிச்சிருக்கு, இல்லை ஒரு சைடு நுரையீரல்லேருந்து தொற்று வியாதி இருக்குது, அது இன்னொரு சைடு நுரையீரலை பாதிக்கக்கூடியது, இந்த மாதிரியான கண்டிஷனில் நம்ம நிச்சயமாக ரெண்டு லங்கையும் மாட்டணும். அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு டோனர் தேவைப்படும். ஸோ நம்மளுக்கு அப்போ ரெண்டு பேருக்கு அவங்க டோனரோட ரிஸ்க்கும் இருக்குது சர்ஜரிக்கு, அப்புறம் ரெசிபியண்ட்டோட சர்ஜரி ரிஸ்க் இருக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம டிசீஸ் டோனர் மூளைச்சாவு ஆனவங்கலேருந்து டொனேஷன் யூஸ் பண்ணுறது தான் இம்பார்ட்டண்ட்டானது.
இப்போ இது வரைக்கும் ஆர்டிஃபிஷியல் பல விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் டாக்டர். அந்த மாதிரி ரிசர்ச் ஏதாவது போயிட்டுருக்கா டாக்டர் நுரையீரலில்?
ஸோ ஆர்டிஃபிஷியல் லங்ஸ்ன்றது நம்மளுக்கு ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயந்தான். நம்ம எக்மோ கருவி அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம், கோவிட் போது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்.
இந்த எக்மோ கருவின்றது என்ன? இது வந்து ஒரு கிட்னிக்கு டயாலிசிஸ் பண்ணுற மாதிரி ஹார்ட் அண்ட் லங்ஸுக்கு. ஸோ நுரையீரலோட வேலை என்ன? லங்ஸ்லேருந்து ஆக்சிஜன் எடுத்து காற்றுலேருந்து எடுத்து ரத்தத்துக்குள்ளே கலக்கிறது. இதே தான் இந்த எக்மோ கருவி பண்ணும். இருதயத்துலேருந்து வர ரத்தம் வந்து இந்த எக்மோ மிஷின்குள்ளே போகும்போது அதில் ஒரு ஆக்சிஜனேட்டர் அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. அது வழியாக எல்லா ரத்தமும் ஓடும் போது அதில் இந்த நல்ல காற்று ஏற்றப்படுது, கார்பன் டை ஆக்சைடு என்ற கழிவு அதுலேருந்து அகற்றப்படுது.
ஆனால் அதை வச்சு நீண்ட நாள் அப்படியே அதோட உயிர் வாழ முடியுமா?
ஸோ அது வந்து நீண்ட நாள்
ஏன்னா அது ஒரு சிகிச்சை முறையில் இருக்கக்கூடிய ஒரு டெம்பரவரி சொல்யூஷன் தான் அதை சொல்கிறாங்க.
டெம்பரரி சொல்யூஷன். கரெக்ட். ஸோ இது ஒரு ஆர்டிஃபிஷியலாக நம்ம எல்லா ரத்த ஓட்டமும் ஒரு மெஷின்குள்ளே போயிட்டுருக்கும் போது இது கண்டினியூஸாக நம்ம கிட்னி கண்டினியூஸாக வேலை செய்யுது. ஆனால் ஒரு minimum amount of kidney work பண்ணால் நம்ம உயிருக்கு ஆபத்து இல்லாமல் இருக்க முடியும். ஆனால் ஹார்ட் அண்ட் லங்ஸ் வந்து ஒவ்வொரு செகண்டும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதை நம்ம வந்து வாரத்துக்கு 3 தடவை டயாலிசிஸ் பண்ணுற மாதிரி நம்ம வாரத்துக்கு 3 தடவை இந்த மிஷினை போட்டால் போக பத்தாது நம்மளுக்கு. ஸோ கண்டினியூஸாக நமக்கு தேவைப்படுது. ஸோ ஒரு ஷார்ட் டேர்ம் சில வாரங்களோ சில மாதங்களோ நம்ம இந்த எக்மோ கருவியை பயன்படுத்தி ஒரு நிரந்தர தீர்வுக்கு போக முடியும். அது இருதயத்தை பொறுத்த வரைக்கும் மிஷினாக இருக்கலாம், டிரான்ஸ்பிளான்ட்டாக இருக்கலாம். நுரையீரலுக்கு மெஷின் கிடையாது, நம்ம இன்னொரு நுரையீரல் மாற்று சிகிச்சைக்கு தான் போக முடியும்.
நன்றி டாக்டர். அதாவது நுரையீரல் மாற்று சிகிச்சை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு பயத்தை கொடுத்தாலும் உங்களுடைய வார்த்தைகளோட நம்பிக்கை என்னென்னா 99.9% உலகத்தில் நம்ம தயாரிக்கிற அளவுக்கு மருந்துகள் யாரும் தயாரிக்கலை, குணப்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறு நிறைய உண்டு, தொடர்ச்சியான மிகுந்த பரிசோதனைகள் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, கொஞ்சமாக மானிட்டர் பண்ணிக்கிட்டே டாக்டரோட இருந்தீங்கனாலே போதுமானது.
பெரிய பிரச்சனைகளை தான் இது கொண்டு போய் விடும் அப்படின்னு நம்ப வேண்டியதில்லை. ஒருவேளை அப்படி ஒரு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய சாத்தியக்கூறும் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொன்னாங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி டாக்டர்.
நன்றி, வணக்கம்.
உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mydoctor@apollohospitals.com. தொலைபேசி எண் 044 4040 1066.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.